பிரான்ஸ்ல கல்லழகர் வந்து இறங்குற நிகழ்ச்சியை தான் நீங்க போறீங்க நேத்து நம்ம வந்து வீடியோ போட்டிருப்போம் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் வந்து திருக்கல்யாணம் அதை அடுத்து அழகர் வந்து இறங்குற ஃபங்க்ஷன் இதெல்லாம் ஒவ்வொன்றா அப்படியே வந்து வந்துகிட்டே இருக்குது நம்மளுடைய வீடியோவில் மீனாட்சி திருக்கல்யாணம் வந்து வீடியோ யாரும் பார்க்கலனா நான் வந்து இதில் கார்டில் லிங்க் கொடுக்குறேன் போய் செக் பண்ணி பாருங்கள் அழகர் வந்ததும் பூஜை பண்ணுறாங்க பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஆண்டாளுடைய ஆடைகள்லாம் வந்து அணிவிச்சு சாத்துவாங்க அது அடுத்தடுத்து வந்து வருது நீங்கள் தொடர்ச்சியாக பாருங்கள் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் வீடியோ

அது வந்து பெருமாளுக்கு அணிஞ்சு அதுக்கப்புறம் விட பெருமாள் வந்து உள்ள ஏற்றம் ஆவாரு அப்ப இது வந்து அந்த ஆண்டால் மாலைக்கு சாங்கை நம்ம வந்து போட முடியாது ஏன்னா யூடியூப்காரையும் நம்மளுக்கு வந்து காப்பிரைட் கொடுத்துருவான் ஸோ அதனால் நம்ம எல்லா சாங்ஸையும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி தான் போட்டிருக்கோம் ஆண்டாளிடம் இருந்து வஸ்திரம் அப்புறம் துணி மாலைகள் எல்லாமே வந்து அழகிற்காக வந்துக்கிட்டே இருக்குது அதுக்காக பூஜை செஞ்சுட்டு இருக்காங்க இப்போ எல்லோரும் ஆகிட்டு இருக்காங்க ஆயத்தமாக ஆண்டாளிடம் இருந்து வந்துவிட்டது இதோ பெருமாளுக்கு சாத்த வேண்டும் எல்லோரும் தயாராக இருக்கிறார்கள் வாருங்கள் காணலாம் தல்லாகுள்ள பெருமாள் கோயிலிருந்து தங்க குதிரை வாகனத்தில் வகை ஆற்றை வந்து நோக்கி புறப்படும்போது அதாவது அழகர் வந்து போகும்போது இருந்து சூடி கொடுத்த நாச்சியார் அதாவது சூ சூடி கொடுத்த நாச்சியார் அப்படின்னா ஆண்டாள் ஆண்டாலை சொல்லுவாங்க ஆண்டாளின் மாலையை வந்து சூடி தான் அவர் வந்து போவாராம் கல்லழகர் அவர் பின் சைடு அணிவிக்கிற அந்த பச்சை கலர் பட்டு தான் எப்பயுமே வந்து அணிவாராம் அதை தான் இப்போ இங்கேயும் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க இது வந்து நாளைய மருவி வந்து அழகர் வந்து என்ன கலர் பட்டு உடுத்துறாரு அப்படின்னு வந்து மதுரையில் வந்து அந்த மாதிரி வந்துருச்சான் அதாவது பச்சை கலர் பட்டு உடுத்துனா பச்சை பசுமையாக இருக்கும் ஊரெலாம் ரொம்ப வந்து செழிக்கும் விவசாயம் வந்து நல்லாயிருக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க அதுக்கப்புறம் வந்து சிவப்பு கலர் பட்டு கொடுத்துனா ஏதாவது வந்து ஒரு அபாயம் நிகழ்ச்சி வருது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க வெள்ளை பட்டு கொடுத்தனா நிறைய வந்து வெள்ளங்கள் வரும் நிறைய வந்து அழிவுகள் வரும் அப்படின்ற மாதிரி மக்களுடைய இதில் வந்து நாலு நாலு அடைவில் இந்த மாதிரிலாம் தோன்ற வந்து ஆரம்பிச்சிருச்சான் மதுரைக்காரங்க எல்லாருமே இந்த மாதிரி தான் நினச்சிருப்பாங்க அந்த தகவல் அப்படி இல்லை இப்போ சொல்கிறது தான் அது வந்து கரெக்டுன்னு சொல்கிறாங்க நான் கேட்டு தான் சொல்லியிருக்கேன் அது தவிர்த்து உங்களுக்கு ஏதாவது இன்ஃபர்மேஷன் வந்து தெரியும்னா கீழே வந்து கம்மனில் சொல்லுங்கள் எல்லாருமே அப்படி தான் கேட்பாங்க ஏ இந்த ஊட்ட என்ன அலர் வந்து பட்டுப்படுத்தியிருந்தாரு சொல்லுங்கள் பச்சையா வெள்ளையா சகப்பா

அவருடைய தான் வந்து மீனாட்சி வர செருமணி அந்த செருமனிய வந்து அப்படித்தான் கொண்டாடுறாங்க முன்னாடி பார்த்துருக்கீங்க அந்த சாப்பாடு போஜனம் கொடுத்தாங்க அது எப்படி அந்த அக்கார வஜீசல் வந்து புதுக்காம போயிடுவாரு அதனால ராமானுஜர் அவர் காலத்துல அவர் வந்து அதாவது ஆண்டாள் பாடி இருப்பாங்க பாசுரத்துல நான் வந்து உனக்கு அக்கார வடிச்சல் செய்யறேன் ஆனா அதை அவங்களால செய்ய முடியல அத வந்து ராமானுஜர் செய்வாரு அது ஒரு வழக்கம் அவர் பருத்தி ஆடை தான் அணிஞ்சுக்கு வரான் அதை வந்து மல்லுன்னு சொல்றாங்க அந்த ஆடை பேர் இந்த இருந்து வந்த அந்த வஸ்திரம் இதெல்லாம் இது பண்ணி போடும்போது தான் அவருக்கு அந்த கலர் வந்து சேஞ்ச் ஆகுது ஒன்று வந்து ஊதாவாக இருக்கலாம் இந்த மாதிரி நிறையா வந்து ரியாக்ஷன் கெமிக்கல் ரியாக்ஷன் நடக்கிறதுனால தான் இந்த மாதிரி ஆகுதுன்றாங்க இப்ப சிண்டபரில் இறங்குறதா இல்லை வந்து வைகை இறங்குறதான்னு குழப்பத்தில் இருக்காரு வைகையார் எங்கன்னு இருக்கார் இந்த வராறு வராறு அழகு வராரு இந்த சாங்கோட அந்த மியூசிக்கை வைப்பை கேட்டாலே எல்லாம் சும்மா அதிரும்ல அப்படின்ற மாதிரி இருக்கும் மதுரையே மக்கள் வெள்ளத்தில் அவ்வளோ நிறைய மக்கள் வெறும் தலை மட்டும்தான் தெரியும் நம்ம எங்கிட்டா விலகுறது எங்கிட்டா போறதுன்னு கூட தெரியாது ஆனால் இங்கே வந்து ஒரு மண்டபத்தில் செஞ்சனால ஆனால் இங்கேயும் நிறைய விதமான வந்து மக்கள் வந்தாங்க நல்லா இருந்தது சூப்பராக இந்த அழகர் வைப் மியூசிக்கை கேட்டவுடனே மதுரை மட்டும் இல்லை ஃப்ரான்ஸே சும்மா அதிரும்ல அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு அங்கே உள்ள மக்கள் எல்லாமே சூப்பராக நல்ல ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் அப்படின்ற போது அதை பார்க்கும்போது எங்களுக்கே ஒரு நல்ல வந்து சூப்பராக இருந்துச்சு இது ஒரு வரலாற்றை வந்து நம்ம வந்து இது பேணி பாதுகாக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோடு தானே எல்லாருமே செய்கிறாங்க இப்போ இதை யாருமே வந்து பின்பற்றி செய்யலைனா அதோடைய வரலாறுகள் வந்து என்னென்னே வந்து தெரியாமல் போயிடும் இப்போ உள்ள வருங்காலத்தில் உள்ள ஜென்ரேஷனுக்கு தெரியாமே போயிடும் அதனால் இதை அப்படியே பாரம்பரியமாக செஞ்சுட்டு வராங்க ரொம்ப வந்து நல்லா இருந்தது இது வந்து பண்ணிடலாம்ப்பா சீக்கிரமாக பண்ணிடலாம்ப்பா இந்த நிகழ்ச்சியை நடத்திடலாம்ப்பா அப்படின்னு நம்ம வந்து ஈஸியாக வந்து சொல்கிறோம் ஆனால் ஈஸியாக வந்து நம்ம வாயில் வந்து சொல்லிடலாம் ஆனால் அதை வந்து செயல்படுத்தி அதில் எவ்வளோ கஷ்டங்கள் இருக்குதுன்னு அந்த செய்கிறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் இப்போ ஒரு கல்யாணத்தை வந்து பண்ணுறோம் அப்படின்னா அதில் எவ்வளோ கஷ்ட நஷ்டங்கள் இருக்கும் அப்படின்றது அந்த கல்யாணத்தை பண்ணுறவங்களுக்கு மட்டுந்தான் தெரியும் நம்ம வந்து வெளியில இருந்து பார்க்குறவங்களுக்கு அந்த கஷ்ட நஷ்டங்கள்லாம் வந்து யாருக்குமே வந்து தெரியாது புரியவும் செய்யாது நம்ம என்ன தான் வந்து உண்மையே சொன்னாலுமே அது யாருக்குமே புரியாது ஆனால் இதை வந்து சிறப்பாக இருந்து எடுத்து நடத்தி அவங்க ரொம்ப வந்து சிரமப்பட்டிருக்காங்க இந்த நிகழ்ச்சிக்காக நிறையா ஃபஸ்ட்டு காலுக்காக ஏற்கனவே ஃபஸ்ட்டு வருஷம் ஒரு ஹாலில் வந்து நடத்துனாங்களா அந்த ஹாலே வந்து திரும்பி வந்து கேட்டாங்களா பட் ஆனால் வந்து வேற ஏதோ ஃபங்க்ஷன் அங்கே வந்து நடத்துறதுக்கு வந்து ப்ரொவைட் பண்ணிட்டாங்களா இங்கே உள்ள மேரி அதுக்கப்புறம் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் திரும்பி வந்து அவங்களே இங்கே உள்ள ஹாலை எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி அவங்க வந்து சொல்லியிருக்காங்க மேரின்றது நம்மளுடைய வந்து மாநகராட்சி இறந்திலேருந்து செய்வாங்கள்ல அந்த மாதிரி தான் இங்கே உள்ளது வந்து மேரின்னு சொல்லுவாங்க அவங்கள்ட்ட தான் நம்ம எதுனாலும் வந்து கேட்கணும் பர்மிஷன் கேட்கணும் எல்லாமே அவங்க ஆர்கனைசர் ஆர்கனைஷன் பண்ணி நம்மளுக்கு கொடுக்குறதும் அவங்க தான் அந்த மேரியில் உள்ளவங்க தான் நம்மளுக்கு வந்து செஞ்சு கொடுப்பாங்க சிகாஸ்தம்பி தான் நம்மளை வந்து கூப்பிட்டாங்க இந்த ஃபங்க்ஷன் இப்படிலாம் நடக்குது நீங்களும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதனால தான் நாங்கள் வந்து போனோம் போயிட்டு எங்களுக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இருந்துச்சு நல்லா ஒரு என்ஜாய் பண்ண சூழ்நிலை வந்து நல்லா அமைஞ்சிச்சு நல்லா அங்கே உள்ளவங்க எல்லாருமே நல்லா வந்து எங்கள் கூட வந்து பழகுனாங்க பேசினாங்க எங்களுக்கு நிறையா வந்து உறவுகள் இதன் மூலமாக வந்து நிறைய பேர் வந்து கிடச்சிருக்காங்க எங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த மாதிரி நாங்கள் வந்து எதிர்பார்க்கவே இல்லை இந்த மாதிரி உறவுகள்லாம் எங்களுக்கு வந்து கிடைப்பாங்களா அப்படின்ட்டு இங்கே நம்ம பேசுகிறதுக்கு யாராவது தமிழ்நாளுக வந்து இருக்க மாட்டாங்களா அப்படின்ற மாதிரி வந்து தோணும் ஏன்னா இங்கே எல்லாமே வந்து ஃப்ரெண்ட்ஸில் இருக்கிறனால இங்கே எல்லாமே ஃப்ரெண்ட்ஸ் மொழி தான் பேசுவாங்க அப்படின்னு நான் ஏற்கனவே வந்து உங்களுக்கு சொல்லியிருக்கேன் அப்படின்றப்ப நம்ம ஊராக இருந்தால் நம்ம எல்லாருமே வந்து தமிழ் பேசுவோம் ஆனால் இங்கே வந்து ரேரு தமிழ் பேசுகிறவங்கள வந்து எங்கேயாவது நம்ம இந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்கோ எதுக்காவது போனால் மட்டும்தான் நம்ம இந்த மாதிரி பார்க்க முடியும் அவங்க கூட வந்து நம்ம வந்து மிங்கில் ஆக முடியும் இது எல்லாருமே வந்து ஒரே இடத்துல இருக்கிறது நாங்களே வந்து தூரத்தில் தான் இருக்கோம் அவுட்டரில் அப்படின்றப்ப நாங்கள் இதுக்கு ட்ராவல் பண்ணி போகிறது வந்து ஒரு ஒன்றரை மணி நேரம் ஆச்சு இதுக்கு ட்ராவல் பண்ணி போக எப்போயுமே நாங்கள் ஒரு ட்ராவல்னு எடுத்தாலே எங்களுக்கு ஒரு ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் இந்த மாதிரி நாங்கள் ட்ராவல் பண்ணி தான் அந்த இடத்த வந்து நாங்கள் வந்து ரீச் பண்ண முடியும்

euh, je pense que c'est très compliqué. Euh, vous avez, euh, pourtant, vous avez accepté de proposer des repas à petite petite. Euh, voilà, de m'asseoir à côté de vous. Voilà, pas participer au rituel. Et le rituel, qu'est-ce que vous pensez sur le rituel et tout là, qu dansées, oh. et qu voilà. ça, quand ils sont dansés, Ça, c'est la mariage indienne, pas, ça, oh. c'est un indien, c'est la même chose qu'on fait. Ah, ma c'est, ça, c'est là-bas qu'on, a précoupé cette fête-là. Et si, ils sont, c'est un, ce s'appelle, c'est, ils sont en train de refaire le même truc qu'est-ce qu'ils font là-bas, mm -hmm. à, à oh, bon. France. D'accord, d'accord. Eh ben, je découvre, je ne sais pas, et c'est très, c très agréable. Il y a beaucoup de monde, il, il y a des belles danses. Voilà. Et vous avez goûté à manger aussi, hein, manger Oui, alors, j'ai bien aimé, euh, le palissot. Bah, le ça, bon. Ah ça, ouais. Ouais. Je suis de sucrée et euh, le riz Bouliani. Ah le Ah pas, ouais. pas aujourd'hui hein. Ah, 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 C'est pas aujourd'hui briani. C'est est qu'on est ensemble. On <laughs>

Ah, et là, c'est le même temps. Le... Qu'est-ce que vous voulez dire, bon, dire? dire? Eh bien, que c'était très convivial, que j'ai passé un bon moment bon, et que bon, je vous invite bon, bon, à l'année prochaine. Bon, vous... voilà. Ça, ça c'est ah. le premier point pour nous. Non, ah. Et moi, c'est pareil, premier point.

தமிழ் கல்ச்சர் எப்படி இருக்குன்றது அவங்க வந்து தெரிஞ்சுக்கிறதுக்காக வருவாங்க இல்லை அப்படிலாம் இல்லை என்னை இவங்க வந்து இன்வைட் பண்ணாங்க அதனால தான் நான் வந்திருக்கேன் அப்படின்னு வந்து அவங்க சொல்கிறாங்க அவங்களுக்கு இந்தியன் கல்ச்சர் வந்து பிடிக்குமா அதனாலையும் நான் வந்து இங்கே பார்க்க வந்திருக்கேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க இந்த விழா பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு வந்து பாரிசு தமிழன் வந்து கேட்டாங்க எங்களுக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் தெரியாது அவங்களுக்கு தெரியும் அதனால் அவங்க வந்து கேட்டாங்க உங்களுடைய பாரம்பரிய ட்ரெஸ்ஸு நான் வந்து போட்டுட்டு வரல இருந்தாலும் நான் நீங்கள் வந்து ஃப்ரெண்ட்லியாக என்கிட்ட வந்து நல்லா பழகுனீங்க எனக்கு உங்களுடைய பாரம்பரிய உணவையும் எங்களுக்கு கொடுத்து வந்து பரிமாறினீங்க உங்களுடைய எல்லா நிகழ்ச்சியிலையும் என்னை வந்து பங்கேற்க வச்சிங்க பாரிஸ் கேட்குறாரு எங்களுடைய கலாச்சாரம் இது மதுரையில் நடக்கிற மாதிரி இந்த ஃபங்க்ஷனை நாங்கள் இங்கே வந்து ஃப்ரான்ஸ்லேயும் வந்து நடத்துகிறோம் இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி வந்து கேட்டிருக்காங்க பாரிஸ் அவங்க சொல்கிறாங்க இந்த விஷயம்லாம் எனக்கு பார்க்கும்போது வந்து புதுமையாக இருக்குது எல்லாமே வந்து கலர்ஃபுல்லாக இருக்குது நிறையா வந்து நிகழ்ச்சியெல்லாம் நீங்கள் வந்து நடத்துகிறீங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க உங்களுடைய கலாச்சாரம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க அம்மன் கேட்குறாரு சாப்பாடுலாம் சாப்பிட்டீங்களா உணவுலாம் பிடிச்சிருக்கா அவங்களுக்கு அப்படின்னு வந்து கேட்குறாரு அதுக்கு அவங்க சொல்கிறாங்க ஆ பிடிச்சிருக்கு அந்த ஸ்வீட் ஒன்று பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொல்லவும் ஸ்வீட்டுன்னு சொன்னோடனே என்ன பாயசமா அப்படின்னு சொல்லி பாரிசமல் வந்து கேட்குறாரு ஆ ஆமாம் ஆமாம் பாயாசம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க அவங்க ஆ எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு வந்து சொன்னாங்க அதுக்கப்புறம் வந்து பிரியாணி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு ஆ ஓகே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருந்தோம் பக்கத்தில் இருக்கிறவர் வந்து அவங்க கூட வந்து வேலை பார்க்குறவரான் அதுக்கப்புறம் அவர் வந்து மிங்கிள் பண்ணி ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து பேசினாங்க அவர் தான் இந்த நிகழ்ச்சிக்கு வந்து அவங்கள வந்து இன்வைட் பண்ணியிருக்காரு அதனால் நல்லா ஜாலியாக அவங்களும் இருந்து என்னென்னா அந்த அபிஷேக தீர்த்தம் கொடுக்கும்போதெல்லாம் இது பின்னாடி வரும்னு நினைக்கிறேன் அபிஷேக தீர்த்தம் கொடுக்கும்போதெல்லாம் அவங்க வாங்கிட்டு அது வந்து இனிப்பாக இருந்துச்சு அதெல்லாம் பார்த்து ஒரு மாதிரி சொட்டை போடுவோம்ல அந்த மாதிரி சொட்டை போட்டு குடித்தாங்க நல்லா வந்து அவங்களும் பங்கேற்றுக்கிட்டாங்க அந்த மாதிரி அரிசி இதெல்லாம் வாங்கும் போது நிறையா இது பண்ணாங்க அப்புறம் வந்து கும்மியெலாம் அடித்தாங்க அந்த நிகழ்ச்சியெலாம் பின்னாடி அடுத்த வீடியோவில் நான் வந்து போடுவேன் நினைக்கிறேன் இந்த வீடியோவில் வராது அடுத்த வீடியோவில் போடுவேன் அதை நீங்கள் வந்து பாருங்கள் செம்மையாக இருக்கும் அவங்க பண்ண எல்லா ஆக்டிவிட்டியும் நல்லா இருந்துச்சு அவங்களும் எல்லாரோடையும் சேர்ந்து மிங்கிலாக பண்ணும்போது அவ்வளோ அவ்வளோ அழகாக இருந்துச்சு நம்மளுடைய வந்து தமிழ் கல்ச்சர் வந்து தெரியலனாலும் நம்ம என்ன பண்ணுறோமோ அதே மாதிரி பார்த்து அவங்களும் அதே மாதிரியே வந்து செஞ்சாங்க எல்லா நிகழ்ச்சியிலையும் அவங்களும் வந்து பங்கேற்றுக்கிட்டாங்க நல்லா இருந்தது வணக்கம் எப்படி இருக்கீங்க இந்த நிகழ்ச்சி பத்தி கொஞ்சம் சொல்ல முடியுமா ஆமாங்க இன்னைக்கு வந்து மீனாட்சி திருக்கல்யாணம் நடைபெற்றது இது வந்து நல்லா சீரன் சிறப்பாக நல்லாவே நடந்து முடிந்தது இப்ப வந்து நம்ம கல்யாணம் முடிஞ்சு அதுக்கப்புறம் மதியம் அனைவருக்கும் சாப்பாடு கொடுத்தாங்க அது நல்லா மக்கள் விரும்பி சாப்பிட்டாங்க ஆமா ஆமா ஆமாங்க நம்மளோட தான் எம்இ வில்லேஜ் குக்கிங் சேனல்ல இருந்து கொஞ்சம் சாப்பாடு செஞ்சோம்

நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாரிஸ் தமிழ் பொண்ணுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் ஒரு லைக் பண்ணுங்க சேனல் வந்து இதா வந்து வளர்ந்து வராங்க உங்களை சப்போர்ட் பண்ணுங்க அதுக்கப்புறம் அவங்களோட சேனல்ல ஃபாலோ பண்ணுங்க நன்றி வணக்கம் 땡큐 மீட் பண்ணலாம் விநாயகரோட வரவா விநாயகர் என்னே பாரிஸ் தமிழன் பாரிஸ் தமிழன் இன்னைக்கு கல்யாணம் சுந்தரம் வீட்டுக்கு நம்ம அழைப்புதல் கொடுத்ததா நம்ம சிகாமணி சிகா மணி வணக்கம் சிகாஸ் மணி இல்ல இன்னைக்கு நம்ம ஊர்ல நம்ம ஊர்ல என்ன சொல்றது நம்ம ஊர்ல இன்னைக்கு சித்திர திருவிழா கடைசி நாளா இல்ல இல்ல இன்னைக்குதான் திருக்கல்யாணம் இன்னைக்கு வந்து கல்ல வராது தேரோட்டம் இருபத்தி மூணாம் தேதி அங்க இங்க ஒரே நாள் ஒரே நாள்ல கல்யாணம் எல்லாமே முடிஞ்சிருச்சு அழகர் கச்சப்பட்டு உடுத்தி நான் இறங்கிட்டாரு அந்த இறங்கிய கலந்தீங்க

நல்லா ஒரு சிறப்பா பண்ணிருக்காங்கன்றது நம்ம அவங்களுக்கு நம்ம வந்து ஆதரவு கொடுக்கணும் அது எந்த மதமா இருந்தாலும் சரிதான் ஆமா எல்லாருக்குமே வந்து ஆதரவு கொடுக்கணும் ஆமா அதுக்காக நாங்க ஆதரவு நடந்து வந்திருக்கு மதுரையில ஆமா அதனால இந்த ட்ரெடிஷனை வந்து நாங்க ஒரு பாரம்பரியம் பாரம்பரியத்தை வந்து அதாவது இங்க உள்ள உள்ள சின்ன குழந்தைகளும் அவங்க இதன் மூலமா வந்து தெரிஞ்சுக்குவாங்க இப்படி எல்லாம் இருக்கா அப்படின்றதே அவங்க வந்து தெரிஞ்சுக்குவாங்க அந்த வரலாறும் வந்து அது வந்து மாறாம அது அப்படியே ரொட்டினா அது வந்து போயிட்டே இருக்கு பாண்டிய மீனா மீனாட்சி அவங்களோட வரலாறு உங்களுக்கு தெரியுமா அந்த வரலாறு என்னன்னா கொஞ்சம் கேளிப்பட்டிருக்கான்னு வந்து யாகம் எடுத்துதான் நம்ம அப்பா அம்மா வந்து அவங்கள வந்தாங்கன்னு சொல்லி அம்பளோட வந்தார் மலையரசன் சொல்லிட்டு அந்த பாண்டிய மன்னர் பாண்டிய மன்னர் அவங்களுக்கு வந்து குழந்தை இல்ல அப்படின்றப்போ அது ஒரு யாகம் நடத்துவாங்களாம் அந்த யாகம் நடத்தி அதுல இருந்து அந்த அந்த யாகம் நடத்துனது மூலமாதான் அவங்க வந்து குழந்தையா வந்து மீனாட்சி வந்து பிறக்குறாங்க அந்த மீனாட்சி பிறக்கும் போது அவங்களுக்கு ஒரு மூன்று தனம் என்னமோ சொல்றாங்க அதாவது ஆமா அது இருக்கும்போது அப்படி பிறப்பாங்களாம் சிவனை பார்க்கும் போதுதான் அந்த இது வந்து மறையுமா அதாவது அவங்க கல்யாணம் கல்யாணம் கட்டும் போது ஆமா இவங்கதான் நம்மளுடைய வந்து துணைவர் அப்படின்னு சொல்லும் போது

ஆமா சிராசோட தம்பி இருக்காரா அப்படியே அவரும் சிராசோட தம்பி ஓகே ஓகே இன்னைக்கு டே வந்து சூப்பராக போச்சு ரொம்ப வந்து சந்தோஷமா இருந்துச்சு நாங்கள் நிறைய மக்களை வந்து மீட் பண்ணோம் எல்லாரும் வந்து வந்து பேசுனாங்க நல்லா பேசுதாங்க ரொம்ப எங்களுக்கு வந்து சந்தோஷமா இருந்துச்சு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் எங்களுக்கு வந்து கிடைச்சிருக்காங்க ஏன்னா இதன் மூலமாக தான் எங்களுக்கு வந்து கிடைச்சிருக்காங்க நாங்கள் வீட்டிலே இருந்தோம்னா நாங்கள் ஓ மூஞ்சியை பாரு ஏ மூஞ்சிய பாரு நாங்கள் உட்காந்துருப்போம் ஸோ இது வந்து எங்களுக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி ஏன்னா நாங்கள் யூடியூப் ஸ்டார்ட் பண்ணனால அந்த ஒரு காரணத்துக்காக மட்டும்தான் நாங்கள் நிறைய நண்பர்களை பிடிக்கணும் நிறைய உறவுகளை நம்ம கிடைக்கணும்னு மட்டும் மட்டும்தான் வேறு எந்த ஒரு நோக்கமும் கிடையாது நம்ம வீடியோவில் எல்லா மதம் சார்ந்த இந்த மாதிரி ஈவெண்ட்ஸ் ஃப்ரான்ஸில் நடக்கிறது எல்லா மதம் சார்ந்தது வரும் இந்துவாக இருக்கட்டும் முஸ்லீமாக இருக்கட்டும் கிறிஸ்டீனாக இருக்கட்டும் அது என்ன மதமாக இருக்கட்டும் நாங்கள் வந்து மனிதர்களை வந்து சமமாக நினைக்கிறோம் இல்லை எங்களுக்கு என்ன மதம் பிடிச்சிருக்கோ நாங்கள் அந்த நோக்கில் நாங்கள் வந்து அதுக்கு அதை நோக்கி நாங்கள் வந்து பயணம் பண்ணுவோம் நாங்கள் ரெண்டு பேருமே

இன்னைக்கு டே வந்து சூப்பரா போச்சு ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குனு நினைக்கிறேன் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க மறக்காம வந்து சப்ஸ்பைப் பண்ணிருக்கேன் அந்த ஆளுன்ற பட்டனை வந்து கிளிக் பண்ணிருங்க இது நம்மளுடைய உறவுகளுக்காக எங்கள வந்து நம்பி பாக்குற உறவுகளுக்காக மட்டும் தான் நான் இந்த வீடியோ எடுக்க வந்தேன் மத்தபடி எந்த ஒரு இதுவும் கிடையாது தவறுதலா யாரும் வந்து கமெண்ட் பண்ண வேணாம் லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சார் நீங்க லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க நன்றி